ஒரு நிமிடக் கதை. பால்கனியின் ஒரு ஓரத்தில் ஈசி சேரில் அமர்ந்தபடி வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த முதியவர் பக்கத்தில் அமர்ந்து நியூஸ் பேப்பரில் மூழ்கியிருந்த மகனிடம் திரும்பி, ஏம்பா பால்காரன் வந்துட்டானா என்றார். மகன் எரிச்சலாகி பேப்பரிலிருந்து தலையை வெளியில் எடுத்து, அதான் அப்பவே உன் மருமக காப்பி கொடுத்தாளே, மறந்துட்டியா என்று சொல்லிவிட்டு திரும்பவும் பேப்பர் படிக்க ஆரம்பித்தார். 5 நிமிடங்கள் அமைதியாக ஓடின. அது ஞாயிற்றுக்கிழமையின் அதிகாலை என்பதால் ரோட்டில் வேடிக்கை பார்க்கவும் சுவாரஸ்யமாக ஏதும் இல்லை. பெரியவர் மீண்டும் உள்பக்கம் திரும்பி, பால்காரன் வந்துட்டானா என்று மகனிடம் கேட்டார். மகன் கோபத்துடன் நியூஸ் பேப்பரை வீசி எறிந்தார். இந்த ஞாபக மறதி கிழவனோட மாரடிக்கிறத விட இன்னைக்கும் ஆபீஸ் போய் தொலைஞ்சிருக்கலாம். காலையிலிருந்து 4 தடவை இதே கேள்வியை கேட்டா என்ன அர்த்தம்? உன்னையெல்லாம் எங்கேயாவது தலைமுழுகி இருக்கணும். வீட்டு காவலுக்கு ஆள் இல்லையேன்னு வச்சிருக்க வேண்டியிருக்கு என்றார் சத்தமாக. முதியவரின் கண்களிலிருந்து கண்ணீர் முத்துக்கள் உருண்டன. அமைதியாக எழுந்து அலமாரியை நோக்கி போனார். பழுப்பேறி போயிருந்த ஒரு டைரியை எடுத்தார். அதில் ஒரு பக்கத்தை பிரித்து எடுத்து வந்து மகனிடம் கொடுத்து, படித்து பார் என்றார். இப்போது திட்டும் மகனை பற்றி பெரியவர் எப்போதோ எழுதியிருந்த டைரி அது. அம்மா அப்பா என்று ஒற்றை வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்த மகன் இன்று வார்த்தைகளை கோர்க்க கற்றுக்கொண்டான். நாயை காட்டி தன் மழலை குரலில் அது என்ன என்று கேட்டான். நாய் என்றேன். திரும்பவும் அது என்ன என்று கேட்டான். நாய் என்றேன். 20 முறையாவது அவன் கேட்டிருப்பான். எனக்கு எரிச்சலே வரவில்லை. ஒவ்வொரு முறை அவனுக்கு பதில் சொல்லும் போதும் என் சந்தோஷம் 2 மடங்கானது. கேள்வி கேட்டு வளரும் நாம் வளர்ந்த பிறகு கேள்விகளை வெறுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.